முயற்சி இருந்தால் முன்னேறலாம் அப்படின்னு ஆங்கில தத்துவம் சொல்லி வச்சிருந்தாலும் முயற்சி இருக்கக்கூடிய அனைவருமே முன்னேறி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது கேள்விக்குறியாத்தான் இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு தற்சமயம் நடக்கக்கூடிய நேரம் நல்ல நேரமா அப்படிங்கிற விஷயத்தை ஜாதகத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரிஞ்சுக்கலாம். அதுவே கெட்ட நேரமாக இருந்துன்னு வைங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட தடங்கள் ஏற்படுவது. சாதாரணமாக குலதெய்வத்து கோயிலுக்கு போகலாம்னு போனால் கூட அதில் தடைகளை கொடுத்ததுன்னு வைங்களே, அந்த மாதிரி தடைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஜாதக ரீதியாக உங்களுக்கு ஜாதகம் சாதகமாக இல்லை, அதாவது நேரம் சரியாக இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நாம் உறுதியாகவே தெரிஞ்சுக்கலாம். நம்ம நேரம் நமக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா சாதாரணமான விஷயங்கள் கூட சந்தோஷமான விஷயமாக மாறுது அப்படிங்கிறது உண்மை. அதே சமயம் நம்ம நேரம் நமக்கு சரியில்லாமல் இருக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களுக்கு சாதாரண முயற்சி பத்தறதில்லை, அதிகபட்சமான முயற்சி தேவைப்படுங்கிற விஷயத்தை ஆரோக்கியமாக இந்த நிகழ்ச்சி மூலமாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.